ஸ்பெஷல் கருங்கோழி வாங்க, நானே அறுத்து நானே க்ளீன் பண்ணிடுவேன். ஒரு கோழிக்கு எண்பது ரூபா. அது போய் ஒரு மணி நேரம் நிற்கணும். சண்டேவெல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரமாக நிற்கணும். அதனால் நானே பண்ணிவிடுவேன். எண்பது ரூபா மீதி நீட்டாக பண்ணிக்கலாம். சூப்பராக. சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். வாங்க, சண்டே ஸ்பெஷல் சூப்பராக. இந்த கருங்கோழியில் அவ்வளோ சத்து. நீங்கள் எல்லாம் டாக்டர்லேருந்து நெட்லேருந்து எல்லாம் பா சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த கருங்கோழியில் அத்தனை வகை நன்மைகள் இருக்குது. சூப்பராக ஒரிஜினல் கருங்கோழி பாருங்கள். காலெல்லாம் இந்த மாதிரி இருக்கணும். கருங்கோழினா கால் கருப்பாக இருக்கணும், உடம்பு கருப்பாக இருக்கணும். உடம்பு பாருங்கள் கருப்பாக.
கருங்கோழி அறு நானே அறுத்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு முக்கால் கிலோ இருக்கும் பாருங்கள், முக்கால் கிலோ இருக்கும். இப்போ அப்படியே கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது கட்டாயம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பிரியாணி இலை அப்படி ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டுக்கிட்டோம்னா அடி பிடிக்காது, நமக்கும் சீக்கிரமாக வேலை ஆகும், கேஸ் மிச்சம். நான் ஒரு டம்ளர் சூப் எடுக்க போகிறேன், அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், அப்புறம் போட்டுக்கலாம். இது வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நூறு வெங்காயம் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். ஏன்னா கிரேவி செய்கிறேன் தேங்காய் இல்லாத, அதனால் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நூறு வெங்காயம், சின்ன வெங்காயம், முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் போடுங்க, செம சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாருக்குமே தெரியும் கருங்கோழியில் எவ்வளோ சத்துன்னு. ஒரிஜினல் கருங்கோழி பாருங்கள், கறியே கரு கரு கருன்னு தான் இருக்குது எல்லாம். ஒரிஜினல் கருங்கோழி எல்லாமே கரு கருன்னு இருக்குது பாருங்க. ஆனால் கறி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. முட்டையிடுற கோழி தான், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே க கத்தியே யூஸ் பண்ணல, அருவாமனையிலே அறுத்துட்டு வந்துட்டேன் எல்லாத்தையும். நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் பாதி செவந்த உடனே இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அப்படியே ஃபுல்லாக கிரேவியாகவே பண்ணிடுறேன். நாளைக்கு அமாவாசை, அதனால் வச்சு சாப்பிட முடியாது. அந்த உப்பு போட்டுட்டா அடி பிடிக்காது, எண்ணெயும் கம்மியாகவும் சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். நமக்கும் வேலை மிச்சம், கேஸ் மிச்சம். அதனால் கட்டாயம் நீங்கள் எது செஞ்சாலும் கல் உப்பு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்லேயே. இந்த மாதிரி சிக்கன் மட்டன்லாம் குக்கரில் வைக்கிறதுக்கு பாருங்க, அடியே பிடிக்கல கொஞ்சம் கூட. எண்ணெய் இதுக்கு ரொம்ப கம்மியாக ஊற்றிருக்கேன் நான். இன்னும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்ல எண்ணெய் தானே, உடம்பு நல்லது. கோழிக்கறி எப்பயும் இது வந்து சூடு இல்லை, கருங்கோழி சூடு கிடையாதுங்க. இதில் நல்ல ஒரு சத்து கருங்கோழி.
பாருங்க, இதெல்லாம் அரைச்சி பாருங்கள். மசால் வறுத்து வச்சுருக்கேன். எப்பயும் போல் தான் சீரகம், மிளகு, பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா எல்லாம் வறுத்து, தனியா, காஞ்ச மிளகா, சீரகம் அதிகமாக போட்டுட்டா அதனால் காஞ்ச மிளகா நாலே போட்டு வறுத்து வச்சுருக்கேன். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா செவக்க வறு நல்லா செவக்க வறுத்தாச்சு. தக்காளி பாருங்கள், நாலு தக்காளி. இதுலேயே கொத்தமல்லி போட்டுட்டேன். கருவேப்பிலை போடுங்க. எண்ணெய் இது க எண்ணெய் ஊற்றின உடனே கருவேப்பிலை ஒரு கில்லு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை நான் இதுலேயே அரைச்சிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தக்காளி வதங்கி அப்படியே எண்ணெய் மேலே திரண்டு வரும். அப்போ கறி போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூனு. ஏன்னா நான் அரைச்சி அரைக்கிறதுக்கு எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒரு டம்ளர் சூப் எடுக்க போகிறேன், அதுக்காக அந்த கரம் மசாலா சூப் எடுத்துக்கிட்டு தான் மிளகா தனியா வறுத்து வச்சுருக்கிறத அரைச்சி ஊற்றணும். இப்போ அரைச்சி ஊற்றுனா அது சூப்பாக ஆகாது, குழம்பாயிடும். நல்லா வேகட்டும். இதில் கொஞ்சம் நல்லா அந்த கறியெல்லாம் வெந்த பின்னாடி கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா கிரேவி இது சூப் எடுக்கிறனால அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். ஏற்கனவே கறியில் வேறு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு டம்ளர் சூப் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், காரம் எல்லாமே போட்டுக்கலாம். உப்பு போட்டு எல்லாம் நல்லா பரட்டி விட்டு இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா. நீங்கள் தேங்காய் வேணுன்னா இதுலேயே போட்டு தேங்காயும் அரைச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இதை நான் தேங்காய் இல்லாத தான் செய்ய போகிறேன். ஒரே நேரத்துக்கு குட்டீஸுங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, அதனால் நாளைக்கு அமாவாசை, சாப்பிட ஆள் இல்லை. சாப்பிட்றதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க. எங்கள் ரியான் இருக்கான். அண்டாவிலே செஞ்சு வச்சா கூட அவர் காலி பண்ணுறாரு. நல்லா வேகட்டும். நல்லா அந்த மசாலா எல்லாம் ஊறுற அளவுக்கு வெந்த உடனே ஒரு ஒரு இந்த பச்சை மிளகா ஒன்று போட்டுடலாம். அதுலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சூப் எடுக்கிறதுனால கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். சூப்புக்கு பெப்பர் கட்டாயம் போட்டே ஆகணும். ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். மசாலா மிளகு வறுத்து வச்சுருக்கேன், ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம் சூப்புக்கு மட்டும். மசாலா நல்ல மிளகு போட்டு வச்சுருக்கேன், கருமிளகு நல்ல காரம், கேரளா மிளகு. இது அப்படியே நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்த பின்னாடி காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம்.
எப்படி கொதிச்சா ஒரு ஒரு சொம்பு தண்ணி குறையும், ரெண்டு டம்ளர் தண்ணி. இன்னும் கொஞ்சம் லைட்டாக பெப்பர் போட்டுக்கலாம், காரம் கம்மியாக இருக்குது. இன்னும் இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் போடுங்க. சூப் எடுக்கிறதுனால நான் ரெண்டு ஸ்பூன் பெப்பர் வறுத்து வச்சுருக்கிறேன், வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சோண்டு. ம் இப்போ மூடி வச்சிடலாம். ஆ அப்படியே வேகட்டும். நல்லா ஒரு நல்லா ஆவி வரட்டும். நல்லா பாதி வேக்காடு வந்த உடனே ஒரு டம்ளர் சூப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சேனல் நல்லா ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டுங்க ஸ்லோவில் வச்சு நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் திரண்டு நிற்கிது பாரு. இப்போது சூப் எடுத்துக்கலாம் ஒரு டம்ளரு. இந்த மாதிரி எடுத்து குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நாட்டுக்கோழியில் தான் எடுக்கணும். நிறைய எடுத்துடாதீங்க, குழம்பு டேஸ்ட்டு போயிடும். கரெக்டாக நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். பையனுக்கு பயங்கர சளி, சரி அவனுக்கு கொடுக்கலாம் அதுக்காக எடுத்திருக்கேன். அதனால தான் பெப்பர் கொஞ்சம் நிறைய போட்டேன். இப்போ பாருங்கள், வறுத்து வச்ச மசாலா ஐட்டம்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, இதிலே தேங்காய் ஊற்றி தேங்காய் போட்டு அரைச்சிக்கிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். சரி ஒரே வேலை, அதுக்குனால யா பிள்ளைங்கள்லாம் ஊருக்கு போயிடுச்சுங்க. நானும் பையனும் பையன் இருக்கான், ஒரே வேலை. அதனால் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு போயிருக்காரு, இப்போ வருவார். அதில் அப்படி ஊற்றிடுவோம். வாசனை மசாலாலாம் வாசனை நல்லாயிருக்கும். இது இந்த குழம்பு வந்து இட்லி சப்பாத்திக்கெல்லாம் சான்ஸே இல்லை. இட்லி அப்படி சுட சுட ஆவி பறக்க எடுத்து தோசை கூட அவ்வளோ இல்லை, இட்லி தான். இட்லிக்கு இந்த தேங்காய் ஊற்றாது இந்த குழம்பு ஊற்றி பாருங்கள், இப்பயே கெட்டியாயிடுச்சு நல்லா. இதை நல்லா கொதிக்க வச்சு இப்பயே பாதி வெந்துச்சு. இந்த கருங்கோழி சீக்கிரமாக நல்லா வெந்துடுது, விசில் போடவே தேவையில்ல. பாருங்கள், கொஞ்சம் நேரம் விட்ட விசில் போடாத எதை வச்சுருந்தா நல்லா வெந்துச்சு. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், பாதிக்கு மேலே வெந்துச்சு. இப்போ அப்படியே இந்த மசாலில் வெந்துச்சுன்னா ச சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இனிமேல் தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா கொதிக்கிட்டோம், மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், உப்பு பத்தாது. அந்த எசன்ஸு இது சூப் எடுக்கிறதுக்காக தான் உப்பு போ கம்மியாக போட்டேன். உப்பு போட்டுக்கலாம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு கட்டாயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சூப் எடுத்துட்டோம், அரை ஸ்பூன் தான் போட்டேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. அவ்வளோதான். நல்லா கொதி வந்த உடனே இறக்கி வச்சிட்டோம்னா குழம்பு ரெடி. இது விசில் போடனாலும் போட்டு ஒரு நாலு விசில் வந்தோடனே இறக்கிடலாம். இல்லைன்னா சூப்பராக நல்லா கொதிக்குது பாருங்க. இப்பயே நல்லா கொதிக்குது. ஸ்லோவில் வச்சு ஒரு மூணு விசில் இல்லையா நாலு விசில் அப்படியே பூவாட்டம் வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு கறி. இது ஏற்கனவே பயங்கர சாப்பிட்டா இருக்குது. கருங்கோழி வாங்கி சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். அந்த குழம்பு சூப்பு அவ்வளோ அருமையாக இருக்குது. கொஞ்சம் குடிச்சு பார்த்தா செம்ம சூப்பராக இருக்குது. விசில் போட்டுருவோம். ஒரு ஸ்லோவில் வச்சுருக்கேன். ஒரு மூணு விசில் அடிக்கிட்டு இறக்கி ஆஃப் பண்ணிடலாம். சாதம் சிக்கன் கிரேவி நாலரை மணிக்கு வருவா. அப்படி வந்தோடனே நைட்டுக்கு அந்த சூப்பு ஒரு டம்ளர் கொடுத்து ஏதாவது கொடுத்தா சாப்பிட்டு நைட்டு ரெண்டு பேருக்கும் சாதம். ஒரு மூணு நாலு விசில் அடிக்கட்டும். விட்டுட்டு எடுக்கலாம். விசில் குறைஞ்சிடுச்சு. பசி பசி பையன் ஷிஃப்ட்டு விட்டே வந்துட்டான். ஆ எப்படி தெரியுதுங்க, சூப்பராக இருக்கும். அப்பா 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 செம்மையே அப்படியே எண்ணெய் திரண்டு இருக்குது. இந்த சூப்பில் ரெண்டு எலும்பு கிலும்பு அப்படி போட்டு கொடுத்தா தானே சூப் நல்லாயிருக்கும். சும்மா கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல.
Super gravy ready. வாங்க செம்மையாக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கு பாருங்க. தேங்காய் ஊற்றி ஊற்றி கொல கொல கொலன்னு பார்க்கக்குள்ளே சாப்பிட்லாம் போல் இருக்குல்ல. இது ready, சண்டே ஸ்பெஷல் ready, soup ready.